நம்ம நாட்டோட பெரிய வெற்றி தேஜாஸ் தான். இந்திய விமானப்படைக்காக உள்நாட்டில் உருவாக்கின ஒரு போர் விமானம்னாலும் அது தேஜாஸ் தான். இதோட ஆர்டர் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தி இருபது விமானங்களையும் தாண்ட போகுது இதோட ஆர்டர். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஆர்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது இல்லாமல் இந்த ஆர்டரை பற்றி யார் சொன்னாங்கங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நியூஸை வெளியிட்டவர் தான் தேஜாஸோட தந்தைன்னு அழைக்கப்படுற டாக்டர் கோட்டார் நாராயணன் சார். இவர் தான் தேஜாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கான்செப்ட்ல இருந்து இப்போ இருக்கிற four point five generation fighter jet வரைக்கும் கொண்டு வந்தவர் தான் doctor Kota Narayanan sir. September ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியா ஹிஸ்டரியிலேயே மிகப்பெரிய உள்நாட்டு ஃபைட்டர் ஜெட் ஒப்பந்தம் சைன் ஆச்சு. அதுதான் தொண்ணூற்றி ஏழு Tejas Mark one A fighter jet. இதில் சிங்கிள் சீட்டட் அறுபத்தி எட்டும் டபுள் சீட்டட் இருபத்தி ஒம்போதும் இருக்கு. இதோட மதிப்பு மட்டும் அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி இருக்கும். இந்த தொண்ணூற்றி ஏழு தேஜாஸ் ஆர்டரையும் சேர்த்தா மொத்தமாக ஹெச்ஏஎல் கிட்ட ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடிக்கு இந்தியா மட்டுமே ஆர்டர் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடியே எண்பத்தி மூணு தேஜாஸ் மார்க் ஒன் ஏவை நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த எண்பத்தி மூணையும் இப்போ ஆர்டர் பண்ணியிருக்கிற தொண்ணூற்றி ஏழையும் சேர்த்தா இரநூத்தி இருபது Tejas Mark one A order பண்ணியிருக்கோம். இதனால ஐஏஎஃப்க்கு பதினெட்டு ஸ்குவாட் தேஜாஸ் போர் விமானம் மட்டும் இருக்கும். இப்போ நம்ம ஐஏஎஃப்க்கு ஃபுல் ஸ்ட்ரென்த் வேணும்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாடன்ட் ஃபைட்டர் ஜெட்ஸ் தேவைப்படுது. நேரத்தில் சீனாவையும் பாகிஸ்தானையும் சமாளிக்கிறதுக்கு நம்மளுக்கு நாற்பத்தி ரெண்டு ஸ்குவாடன்ட் போர் விமானங்கள் தேவைப்படுது. இது இல்லாமல் ஏற்கனவே நம்ம ஸ்குவாடன்ட் கம்மியாக தான் இருக்கு. இந்த சமயத்தில் மிக் டுவெண்ட்டி ஒன்னோட ஆயுள் காலமும் முடிவடைய போகுது. இந்த மிக் டுவெண்ட்டி ஒனுக்கு பதிலாக தான் Tejas Mark one A, Tejas Mark two சேர்த்த போறாங்க. இந்த ரெண்டு ஃபைட்டர் ஜெட்ஸையும் சேர்த்தா கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி நாலு தேஜாஸ் போர் விமானங்கள் மட்டும் நம்ம ராணுவத்தில் இருக்கும். இதுதான் மேட் இன் இந்தியா திட்டத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி. ஹரி நாராயணன் சார் என்ன சொல்றாருன்னா, தேஜாஸ் மார்க் ஒன் ஏ வெறும் ஃபைட்டர் ஜெட் இல்ல, நம்ம இந்தியாவோட ஏரோஸ்பேஸ் எக்கோ சிஸ்டத்தோட அடித்தளமே இந்த தேஜாஸ் தான். இதுல இருக்கிற சிறப்பம்சமே தேஜாஸ் மார்க் ஒன் ஏல அறுபத்தி அஞ்சு சதவீதம் டெக்னாலஜி நம்ம சொந்தமாக உருவாக்குனது தான். அதே தேஜாஸ் மார்க் டூல எண்பது சதவீதம் டெக்னாலஜி நம்ம சொந்தமாக உருவாக்குனது. இதனால வெளிநாட்டுல இருந்து வாங்குற பொருட்களோட தேவையும் கம்மியாகும். மற்ற நாடுகளை நம்ம நம்பி இருக்கவும் தேவையில்லை. இப்போ கைஸ், சீனாவோட ஜேஎஃப் செவன்டீனுக்கு நேரடியான ஒரு போட்டியா நம்ம தேஜாஸ் தான் இருக்கு. இந்த ஆர்டரால ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு அடுத்த பதினாறு வருஷத்துல இருந்து இருபத்தி நாலு வருஷம் வரைக்கும் ப்ரொடக்ஷன் லைன் கண்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்கும். நம்மளோட டாடா டிஆர்டிஓ பிரைவேட் லிமிடெட் இங்கே இல்லாம சின்ன சின்ன மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் உட்பட எல்லாருமே பயனடைவாங்க. இப்போ ஐநூறுக்கும் மேல இந்தியாவில் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிஸ் இந்த ப்ராஜெக்டை நம்பி இருக்காங்க. பைலட் ட்ரைனிங்காகவும் நம்ம அதிகமான டபுள் சீட்டட் விமானங்களை ஆர்டர் பண்றோம். இதனால ஃபியூச்சர் ட்ரைனிங்கோட செலவும் ரொம்பவே கம்மியாகும். இப்போ கைஸ், ரீசெண்டாக ஐஏஎஃபோட தலைவர் we are Chaudhary sir ரீசெண்டாக ஆர்டர் பண்ண தொண்ணூற்றி ஏழு Tejas Mark one A fighter ஜெட்லையும் இருபத்தி ஒம்பது டபுள் சீட்டட் ஃபைட்டர் ஜெட்ஸை நம்ம ஆர்டர் பண்ணுறோம். இப்போ மல்டி ரோல் ஃபைட்டர் ஜெட்டுக்கும் மல்டி ட்ரைனிங்காகவும் நம்ம ஈக்குவலாக செலவு பண்ணுறோம், ஈக்குவலாக ஃபைட்டர் ஜெட்ஸ் ஆர்டர் பண்ணுறோம். இப்போ சொல்லப்போனால் தேஜாஸோட வெற்றி ஒரு ஃபைட்டர் ஜெட்டோட ஆர்டர் மட்டும் இல்லை, இது இந்தியாவோட தன்னம்பிக்கை, வான் பாதுகாப்பு, இந்தியாவில் இருக்கிற சின்ன சின்ன கம்பெனிஸோட வளர்ச்சி, எக்ஸ்போர்ட் ஃபியூச்சர், எதிர்காலத்தில் வெளிநாட்டுக்கு வந்து நம்ம ஃபைட்டர் ஜெட்ஸை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் இதுதான். இதுதான் மேட் இன் இந்தியாவோட ஒரிஜினல் வெற்றி. இப்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து போர் விமானங்களை வாங்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளே போர் விமானங்களை தயாரிக்க போகிறோம். இப்போ நானா வந்து நம்ம ரஃபேல் மேலேயும் ரஷ்யாவோட எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மேலேயும் நம்ம நம்பிக்கை வச்சிருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் நம்மளுக்கு கிடைக்க போகிற Tejas mark one A, Tejas mark two, A M C A, A M C A one, A M C A two இது எல்லாம் சேர்ந்து தான் இந்தியாவோட விமானப்படையவே தாங்கி பிடிக்க போகுது. இப்போது இந்த தேஜாஸோட பெரிய ஆர்டரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கூடிய சீக்கிரமாகவே பார்க்கலாம். பாய், குட் நைட்.